June 2024 rishaba rasi palan. ரிஷபராசிக்காரர்களுக்கு 10ஆம் வீட்டிற்கான அதிபதியான சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் 10ஆம் வீட்டில் இருக்கப் போகிறார். இதன் காரணமாக நீங்கள் மிகவும் விடாமுயற்சியுடன் வேலை செய்வீர்கள். நீங்கள் ஒரு சிறந்த பணியாளராக வேலையில் உங்களிடத்தில் பராமரிப்பீர்கள். உங்கள் மேல் அதிகாரிகளை பொறுத்த வரையில் அவர்கள் சற்று குறுகிய மனப்பான்மை கொண்டவர்களாக இருக்கலாம் மற்றும் அவர்கள் உங்களை பற்றி நல்ல மற்றும் கெட்ட எண்ணங்களை கொண்டிருக்கலாம். எனவே உங்கள் எதிரிகள் யாராவது உங்களுக்கு எதிரியாக அவதூறு குற்றச்சாட்டுகளை வைக்கலாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இது நடந்தால் உடனடியாக உங்கள் நிலைப்பாட்டை அவர்களுக்கு தெளிவுபடுத்துங்கள். இல்லையெனில் அவர்கள் அதை வேறு ஏதாவது விளக்கலாம். வியாபாரம் செய்பவர்கள் வெளிநாட்டு தொடர்புகளால் ஆதாயம் பெறலாம். 7ஆம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் பகவான் 12ஆம் வீட்டில் அமர்வதால் வெளிநாட்டு வர்த்தகம் கூடும். நீங்கள் உங்கள் கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டும். உங்கள் வணிக கூட்டாளிகள் ஏதாவது கோபமாக இருந்தால் அவற்றை புரிந்து கொண்டு கையாள முயற்சிக்கவும். தேவையற்ற சச்சரவுகள் இருந்து விலகியிருங்கள். இது உங்கள் வணிகத்தை முன்னேற்ற பாதையில் முன்னேற உதவும். கேது பகவான் 5ஆம் வீட்டில் இருக்கிறார். சிறப்பான படங்களில் ஆழமாக கற்க உதவும். ஆனால் மனம் ஒரு நிலையில் அதை கட்டுப்படுத்த வேண்டும். ஏனென்றால் உங்கள் மனம் அலைய ஆரம்பித்தால் நீங்கள் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். 10ஆம் வீட்டில் அதிபதியான சூரிய பகவான் மாதத்தின் முதல் பகுதியில் முதல் வீட்டில் இருப்பார். இதனால் உங்கள் தாய் வீட்டில் அதிகம் செலுத்துவார். அவருடைய வர்த்தகங்களை அனைவரும் ஏற்றுக்கொண்டு புரிந்து கொள்வது அவசியம். வீட்டில் சூழ்நிலை சாதகமாக இருப்பதால் அவர்களின் முடிவுகள் சிறப்பாக இருக்கும். 5ஆம் வீட்டில் கேது மகாராஜா சஞ்சரிப்பதால் ராகு மகாராஜா அவருக்கு முழு செல்வாக்கு செலுத்துவார். செவ்வாய் 5வது முதல் 8வது வீட்டில் வைக்கப்படுவார். இது காரணமாக உங்களுக்கு காதலிக்கும் இடையே கருத்து வேறுபாடு, பரஸ்பர நல்லிணக்கம் இல்லாத சூழ்நிலை ஏற்படலாம். உங்கள் காதலை பற்றி நீங்கள் ஒருவித சந்தேகத்தை உருவாக்கலாம் மற்றும் சந்தேகத்திற்கு தீர்வில்லை. எனவே உங்கள் உறவு தேவையில்லாமல் கெட்டுப்போகலாம். உங்கள் காதலின் மீது உங்களுக்கு முழுமையான நம்பிக்கை இருக்க வேண்டும் மற்றும் அவர் அவள் சொல்வதை கேட்க வேண்டும். அவருடைய அவள் நடத்தைக்கான காரணத்தை அறிந்து கொள்ள வேண்டும். இது மட்டுமல்ல, அவரை அவளுடன் நெருங்கி வரவும் உங்கள் உறவின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்வதன் மூலம் உங்கள் முடியும்.
உங்கள் உறவை பாதுகாக்க திருமணம் ஆனவர்களை பற்றி பேசினால் இந்த மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களை தரப்போகிறது. ஒரு புறம் குரு, சுக்கிரன் மற்றும் புதன் போன்ற சுபகிரகங்கள் உங்கள் ஏழாம் வீட்டை பார்ப்பதால் உறவினர்கள் நல்ல புரிதல் மற்றும் பரஸ்பர அன்பு அதிகரிக்கும். 11ஆம் வீட்டில் ராகு இருப்பது உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். உங்கள் வருமானம் பெரிய அளவில் உயரும் வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் செய்யும் வேலையில் நல்ல பணம் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் செவ்வாய் 12ஆம் வீட்டில் இருப்பதால் செலவுகளை கட்டுப்படுத்தலாம் மற்றும் சனி பகவானின் தாக்கம் இருப்பதால் சில தேவையற்ற செலவு இருக்கலாம். ராசி அதிபதி சுக்கிரன் உங்கள் ராசியில் இருப்பார். இதனால் ஆரோக்கியம் மேம்படும். ஆனால் முதல் வீட்டின் சூரியன், குரு, புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் 12ஆம் வீட்டில் செவ்வாய் மற்றும் 5ஆம் வீட்டில் கேதும் சேர்ந்திருப்பதால் உடல்நலக் கோளாறுகள் உண்டாகும். நீங்கள் ஒருவித காயம் அல்லது காய்ச்சலால் பாதிக்கப்படலாம். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமியை வழிபட வேண்டும்.